அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி அகண்ட சாம்ராஜ்ய யோகம் என்ன பலன்களை தரும், அது எந்த லக்னங்களுக்கு முதலில் அமையும் என்பதை பார்த்து விடலாம். அகண்ட சாம்ராஜ்ய யோகத்தின் பலன்கள் என்ன என்பதை விரிவாக பார்ப்போம். ஆனால் அகண்ட சாம்ராஜ்யம் என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் ஏற்படுவதில்லை. ஏனென்றால் மிக மிக அபூர்வமாக வானத்தில் ஏதோ பல ஆண்டுகளுக்கு ஒரு முறைத்தான் அது நடக்கும். அதே நேரங்களில் இருக்கும் யோகங்களில் மிக செல்வ செழிப்பு, அதாவது ரொம்ப மிகவும் அதிகப்படியாக வலிமை கொண்டது இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகம். ஏனென்றால் செல்வம், அது பணம் என்றால் மிக அதிக அளவில், உதாரணமாக அம்பானி, அதானி அது போன்ற செல்வத்தை கொடுக்கும். அரசியல் அதிகாரம் என்றால் பிரதமர், முதல்வர், பிரதமர், குடியரசுத் தலைவர் அந்த மாதிரியான பதவிகளை கொடுக்கும். இப்போ பதவி என்றால் பெரும் அதிகாரம், பணம் என்றால் பெரும் கோட்டீஸ்வரன், நிலம் என்றால் இங்கு எங்கு நிலம் இருந்தாலும் உங்கள் நிலமாகத்தான் இருக்கும். நிலமோ வீடோ, இங்கு ஒரு 50 வீடு, இங்கு ஒரு 100 வீடு, இங்கு ஒரு 100 ஏக்கர் நிலம், அங்கே ஒரு 100 ஏக்கர் நிலம், 10 காலேஜ், 10 இன்ஸ்டியூட்டு, இது போன்று அளவுக்கு மீறி சொத்து. இது எல்லாம் தாண்டி கோடான கோடி மக்கள் இதயத்தில் குடிக்கொண்ட வைப்பதுதான் அகண்ட சாம்ராஜ்ய யோகம். செல்வம் ஒரு பக்கம் அதிக அளவில் இருக்கும், அதே அளவில் அதிகாரமும் இருக்கும், அதே அளவில் உங்களுக்கு மரியாதையும் கிடைக்கும். உதாரணமாக இன்னும் கூட நமது மனதில் எம்ஜிஆர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார், அதே போல கலைஞர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார், அம்மா ஜெயலலிதா அவர்களும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்படி யார் எவ்வளவு இருந்தாலும் கூட, அவர்கள் மறைந்தாலும் கூட கோடான கோடி மக்கள் இதயத்தில் இருக்க வைப்பது தான் இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகம். சரி, இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகத்தின் பலன்கள் என்ன என்றால் அதுதான் பெரும் நிலம், பெரும் செல்வம், பெரும் அதிகாரம். இதுதான் அகண்ட சாம்ராஜ்யத்தின் பலனாகும். சரி, இது எந்த மாதிரி லக்னங்களுக்கு அமையும் என்றால் இது நான்கே நான்கு லக்னத்துக்கு மட்டும்தான் அமையும். அதிலும் சில நுணுக்கமாகத்தான் அமையும். முதலில் இந்த மிதுனம், சிம்மம், விருச்சகம், மீனம் இந்த 4 லக்னங்களுக்கு தான் முதலில் அமையும். என்ன காரணம் என்றால் குரு 5ஆம் அதிபதியாகவோ அல்லது 10ஆம் அதிபதியாகவோ முதலில் வர வேண்டும். அப்படி வந்தால்தான் இந்த யோகம் வேலை செய்யும். அப்படி நீங்கள் கணக்கிட்டு பார்த்தால் மிதுனம், சிம்மம், விருச்சகம், மீனம் இந்த 4 லக்னங்களுக்கு மட்டும்தான் குரு 5ஆம் அதிபதியாகவோ 10ஆம் அதிபதியாகவோ வருவார். மற்ற லக்னங்களுக்கு அவர் வருவதில்லை. எனவே மற்ற லக்னங்களுக்கு அந்த யோகம் கிடையாது. இந்த நான்கே நான்கு லக்னங்கள் தான் வர வேண்டும். அப்படியே வந்தாலும் கூட இந்த 4 லக்னங்களுக்கு அவர் கேந்திரத்தில் அமர வேண்டும். இந்த 4 லக்னங்களுக்கு தான் முதலில் ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் கூட அந்த குரு பகவான் லக்னத்திலிருந்து 1, 4, 7, 10 என்ற கேந்திரத்தில் அமைய வேண்டும். அப்படி அமைந்தால் இவருக்கு துணையாக இரண்டாம் இடத்த அதிபதி, அதாவது தனாதிபதியும் லாபஸ்தான அதிபதி 11ஆம் இடத்த அதிபதியும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்த அதிபதியும் 3 கிரகங்களில் 3 நபர்களில் யாராவது 2 கிரகங்கள் வலிமை பெற்றால் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வரும். 3 கிரகங்களும் உச்சம் பெற்றால் அது ரொம்ப பெரிய அகண்ட சாம்ராஜ்ய யோகமாகும். சாதாரணமான அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அல்ல. அகண்ட சாம்ராஜ்யம் ஏற்படாது இந்த யோகத்திலே அதுக்கு பொருள் இருக்கிறது. அகண்ட சாம்ராஜ்யம் என்றால் என்ன? சாம்ராஜ்யம் என்றால் என்ன? ஒரு நாடு, ஒரு உலகம், இதுதான் சாம்ராஜ்யம் என்பது. எனக்கு தனி சாம்ராஜ்யம் என்று நிறைய சொல்வார்கள். எனவே ஒரு ஊரோ ஒரு உலகமோ தன் வசப்படுத்தி கொண்டு அதை ஆளுவது தான் சாம்ராஜ்யமாகும். இது மன்னருக்கு ஒப்பான யோகமாகும். மன்னர்கள் என்றால் அந்த காலத்தில் மன்னர்கள் தான் அரசு, மன்னர்கள் தான் அரசாங்கம். தற்காலத்தில் முதல்வர், பிரதமர், இது போன்றதுதான் இவர்கள் தான் அரசாங்கத்தை நடத்துவார்கள். எனவே இது அந்த காலத்தில் மன்னர்களுக்காக வேலை செய்தது. தற்போது முதல்வர், பிரதமர், குடியரசுத் தலைவர், அவ்வளோதான். இந்த பதவிகள் மட்டும்தான் கொடுக்கும். அவ்வளவு பெரிய யோகமாகும் இது. இந்த யோகம் குரு பகவானால் தான் எடுக்கிறது. குரு பகவான் தான் இந்த யோகத்துக்கு முதல் காரணமாக இருக்கிறார். எனவே ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திலிருந்து குரு பகவான் 5க்கோ 10க்கோ அதிபதியாக வர வேண்டும். அப்படி வந்து அவர் லக்ன கேந்திரங்களில் அமைய வேண்டும். இவருக்கு துணையாக 2, 9, 11ஆம் அதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற வேண்டும். அப்படி பெற்றால் இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வரும். அப்படி வந்தால் உங்களுக்கு பெரும் பணம், பணம் என்றால் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக நீங்கள் வர முடியும். அதே நேரத்தில் நிலம் என்றால் கண்ணுக்கு பார்த்த தூரம் பூரா உங்கள் ஒரு 1000 ஏக்கர் உங்கள் சொந்தமாக இருக்கலாம், 5000 ஏக்கர் சொந்தமாக இருக்கலாம், ஏன் 50,000 ஏக்கர் கூட சொந்தமாக இருக்கலாம். 10 கல்லூரி உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கலாம், 50 மெடிக்கல் காலேஜ் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கலாம், 50 மருத்துவமனை கட்டியிருக்கலாம், திருமண மண்டபம், என்னென்ன தொழில்கள் இருக்கிறதோ அத்தனை தொழில்களுமே நீங்களே முதன்மையாக வகிக்கலாம். அதே போல அரசியலில் இருந்தால் மிகப்பெரிய பிரதமர் அவ்வளோதான், அதன்படி குடியரசுத் தலைவர் அவ்வளோதான். அந்த பதவிகளை உடனடியாக கொடுத்துவிடும். இது அதிகப்படியாக எதை கொடுக்கும் என்றால் செல்வமும் கொடுக்கும், செல்வாக்கும் கொடுக்கும், அதிகாரத்தையும் கொடுக்கும். இது முழுக்க முழுக்கவே அகண்ட சாம்ராஜ்ய யோகம் என்பது அதிகாரத்தின் உச்ச மையம்தான் அகண்ட சாம்ராஜ்ய யோகமாகும். ஏனென்றால் மன்னர்களுக்கு ஒப்பான இது ஒரு யோகமாகும். மன்னர்களைப் போலவே வாழ்வது தான் இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகமாகும். தற்காலத்தில் இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகம் பெற்றவர்கள் நிச்சயம் அரசியலில் பிரதமராகவோ முதல் மந்திரியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த அகண்ட சாம்ராஜ்யம் பெற்றவர்கள் தான் இந்த நாட்டை ஆள முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பொதுவாக அரசியல் அமைப்புகள் அமைந்து அகண்ட சாம்ராஜ்யம் அமைந்து குரு திசை நடப்பில் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் ஒருவேளை சாப்பாட்டு கூட இல்லாமல் இருந்தாலும் கூட, காலையில் வரை அவர்கள் திண்ணையிலே உட்கார்ந்திருந்தாலும் கூட, மாலைக்குள் ஒரே இரவில் இந்த ரஜினிகாந்த் சினிமா பாடல் வருவது போல ஒரு பாட்டு முடிவதற்குள் இவர்கள் கோடீஸ்வரனாக வலம் வந்து விடுவார்கள். நேற்று வரை சைக்கிள் தான் சென்று கொண்டிருந்தார், என்ன செய்தாரோ தெரியவில்லை, இன்று பென்ஸ் காரில் போகிறார் என்ற அளவுக்கு ஒரே நாளில் உச்சாணி கொம்புக்கு உயர்த்தும் சக்தி இந்த அகண்ட சாம்ராஜ்யத்துக்கு உண்டு. எனவே இந்த அகண்ட சாம்ராஜ்யம் பெற்றவர்கள் இந்த உலகத்தில் மிகப்பெரிய அதிகாரத்துடன், செல்வத்துடன், மாலை மரியாதையுடன் வாழ்வார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த புகழ் இவர்கள் இருக்கும் காலத்திலும் இருக்கும், இறந்த பின்பும் இருக்கும். சுமார் 7 தலைமுறை வரை இந்த புகழ் நீடித்து இருக்கும் என்று இந்த அகண்ட சாம்ராஜ்யம் சொல்லப்படுகிறது. இந்த அமைப்பு இருக்கிறவர்கள் வருகின்ற நாம் எதிர்பார்க்கும் நாடே உற்று பார்க்கும் தேர்தலில் இந்த அகண்ட சாம்ராஜ்யம் யாருக்கு அமைந்திருக்கிறதோ அவர்கள் போட்டியிட்டால் நிச்சயமாக முதல்வர் நாற்காலியை கைப்பற்றலாம் என்பதே நமது கருத்தாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.